ஹாய் குட்டீஸ், என்ன கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? ஒரு காட்டுல மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்துச்சாம். நாங்க தான் எல்லாருக்கும் அதிகமா பயன்படுறோம், அதனால உங்களை விட நாங்க தான் உயர்ந்தவர்கள்னு மரங்கள் எல்லாம் சொல்லிச்சாம். இல்ல இல்ல, எங்களால தான் நீங்க பாதுகாப்பா வளர்றீங்க, அதனால நாங்க தான் உயர்ந்தவங்கன்னு விலங்குகள்லாம் சொல்லிச்சாம். அப்படின்னா சரி, யாரு உயர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுக்க ஒரு போட்டி வச்சுக்கலாமே அப்படின்னு மரங்கள் சொல்லிச்சாம். ஓ, நாங்க தயார், என்ன போட்டின்னு சொல்லுங்கன்னு விலங்குகள்லாம் கேட்டுச்சாம். சரி, அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்க எல்லாரும் இந்த காட்டை விட்டு வெளியில போய் வாழ்ந்து காட்டுங்கன்னு மரங்கள் விலங்குகளை பார்த்து சொல்லிச்சாம். சரி, இந்த போட்டிக்கு நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் காட்டை விட்டு கிளம்பி பாலைவனத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சதுங்களாம். பாலைவனத்தை சேர்ந்ததும் மரங்கள் இல்லாம குளிர்ச்சியே இல்ல, ஒரே வெப்பமா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு மான்கள்லாம் வருத்தப்பட்டுச்சாம். எனக்கும் எந்த காயும் கிழங்கும் கிடைக்கலையேன்னு ரொம்ப சோகமா முயலும் உட்கார்ந்திருந்துதான். திடீர்னு ஒரு நாள் பாலைவனத்துல வேட்டைக்காரங்கள்லாம் வந்து விலங்குகளை வேட்டையாட ஆரம்பிச்சாங்களாம். ஐயோ, இந்த வேட்டைக்காரங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? மரங்க இருந்தாலாவது நம்ம போய் பதுங்கி இருக்கலாம், இப்ப நம்ம எங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுன்னு விலங்குகள்லாம் இங்கேயும் அங்கேயுமா செதறி ஓடிச்சாம் பயத்துல. வேட்டைக்காரங்க வேட்டையாடின விலங்குகளை எல்லாம் தூக்கிட்டு போனாங்க. மிச்சம் இருந்த விலங்குகள்லாம் ஒண்ணு கூடி பேச ஆரம்பிச்சுதுங்க. நம்ம பாதுகாப்பான காட்டை விட்டு வெளியே வந்தது ரொம்ப தவறு, மறுபடியும் காட்டுக்கே போயிடலாம்னு முடிவெடுத்ததுங்க. விலங்குகள் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி காட்டுக்குள்ள புகுந்த மனிதர்கள் எல்லாம் மரங்களை வெட்டுனாங்க. வெட்டின மரங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. வெட்டப்பட்ட மரங்களை எல்லாம் பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைஞ்சதுங்களாம். மரங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? நீங்க இல்லாத நேரத்துல சில மரங்களை மனுஷங்க வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னு மரங்கள்லாம் அழுதுகிட்டே சொல்லிச்சாம்.
எங்க சில நண்பர்களை எல்லாம் காணோன்னு மரங்கள் விலங்குகளை பார்த்து கேட்டுதான். பாலைவனத்துல இருந்தப்போ எங்கள சிலரை வேட்டையாடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு விலங்குகளும் சோகமா பதில் சொல்லிச்சான். எங்களுக்கு உணவு, தண்ணி, பாதுகாப்பு எல்லாம் காட்டுல தான் கிடைக்குது அப்படின்னு விலங்குகள் சொல்லிச்சான். ஆமா நண்பர்களே, நீங்க இருந்தாதான் எங்களுக்கும் பாதுகாப்புன்னு மரங்களும் சொல்லிச்சான். இங்க யாருமே உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்ல, எல்லாரும் சமமானவங்க தான். இனிமே எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா வாழ்வோன்னு முடிவெடுத்து விலங்குகளும் மரங்களும் சந்தோஷமா வாழ தொடங்கினாங்களாம். மரங்களால விலங்குகளுக்கு மட்டும்தானா பயன் இருக்கு? மனிதர்களுக்கும் எவ்வளவோ பயன்கள் தரக்கூடிய மரங்கள் இருக்கிறது அல்லவா? மரங்களால தான் நமக்கு சுத்தமான காத்து கிடைக்குது, நிழல் கிடைக்குது, காய்கறி பழங்கள் எல்லாமே கிடைக்குது. அதனால மரங்களை பாதுகாத்து வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். இந்த கதை விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் மட்டும் சொல்லப்பட்டது இல்லை, மனுஷங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லப்பட்டிருக்கு. மனிதர்கள்ல தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள்னு எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல பிறந்த எல்லா மக்களும் சரிசமமா வாழ வேண்டியவங்க தான். எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா வாழ்வோம். ஒற்றுமையே வலிமை.